இன்றைய மன்னா 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 16வது வசனம். 2 ராஜாக்கள் 6:16. அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். எலிசா தீர்க்கதரிசியை கைது செய்யும்படியாக சிரியா ராஜா இராணுவத்தை அனுப்பின போது எலிசாவின் வேலைக்காரன் அந்த இராணுவத்தை பார்த்து பயந்தார் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. அப்பொழுது எலிசா அந்த வேலைக்காரனை பார்த்து, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். ஏனென்றால் எலிசாவையும் அவனுடைய வேலைக்காரனையும் பாதுகாக்கும்படியாக கர்த்தர் அக்கினிமயமான ரதங்களையும் அக்கினிமயமான குதிரைகளை அனுப்பி எலிசாவையும் பாதுகாத்தார். ஆனால் இந்த வேலைக்காரனால் அதை பார்க்க இயலவில்லை. ஆகவேதான் பயந்தான். உடனடியாக எலிசா சொன்ன வார்த்தை, பயப்படாதே. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் பயம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நம்மளை பார்த்து பயப்படாதே என்று சொல்லுகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அநேக நேரங்களில நாம் சூழ்நிலைகளை மாத்திரம் பார்த்து பயப்படுகிறோம். இந்த எலிசாவின் வேலைக்காரன் சிறிய இராணுவத்தை மாத்திரம்தான் பார்த்து பயந்தார். அவரால் கர்த்தர் அனுப்பின சேனைகளையும் அக்கினிமயமான ரதங்களையும் குதிரைகளையும் பார்க்க இயலவில்லை. நம்முடைய கண்கள் அநேக நேரங்களில சூழ்நிலைகளை மாத்திரம் பார்க்கிறது. ஆனால் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற பாதுகாப்பையும் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற நன்மைகளையும் பார்க்க முடியாததால் பயப்படுகிறோம். இன்னைக்கு நீங்களும் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு நன்மையானவைகளை வைத்திருக்கிறார். உங்களை சுற்றிலும் அவருடைய தேவதூதர்களை கட்டளையிட்டிருக்கிறார். நீங்க பயப்படாதீங்க, உங்களை காக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களுக்காக அநேக நன்மைகளை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவைகளை உங்கள் கண்கள் இன்னும் காணவில்லை. ஆகவே பயப்படுறீங்க. ஆனா பயப்படாதீங்க, கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் உங்களுக்கு வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளையில கூட உம்முடைய கரத்துக்குள்ளாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படட்டும். கர்த்தர் எங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகளை பார்க்க உதவி செய்யும். ஆண்டவரே, உம்முடைய பாதுகாப்பின் வேலியை ஒவ்வொருத்தருக்கும் வைத்திருக்கிறக்காக நன்றி. அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் எங்களை சூழ இருக்கிறக்காக நன்றி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். அவர்களை பலப்படுத்த உற்சாகப்படுத்த இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.